Hello friends, welcome to 3D Playhouse. நம்ம அன்னைக்கு மீன் கடை போய் பார்த்தோம் இல்லையா? அந்த மீன் கடை அது கொரியன் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அந்த கடையிலேருந்து தான் நான் பஜ்ஜி மிளகாலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, இது வந்து பஜ்ஜி மிளகா அப்புறம் கொய்யாப்பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ கொய்யாப்பழம் அரைச்சி சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பஜ்ஜி மிளகாயை வந்து இன்னைக்கு பஜ்ஜி போடலாம், மிளகா பஜ்ஜி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு இதை கட் பண்ணேன், விதை வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ காரம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல நான் கட் பண்ணிட்டு அப்புறம் வரேன். டிங் டிங் டிங். இது மூணாக போடலாம்னு நினைக்கிறேன். என்னடா சொல்கிறேன்?
ஓகே,
இது ஒன்று போட்டு
இன்னொன்று போட்டுருங்க. ஆ,
இது ஒன்று போட்டலாம். இதே மாதிரி
இது வேணா
இதையும் மூணாக போடலாம். இது ஒன்று இப்படி ஒன்று போட்டு, இது ஒரு கலரில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது.
ம் ஆமாம், இந்த லைட் க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து இந்த வேறு இது மாதிரி இருக்குது, புடலங்காய் மாதிரி இருக்குது.
வேற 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 மாதிரி வேட்டைக்காரனா.
உள்ள சீடு இல்லை, இல்லை உள்ள கொஞ்சம் சீடு இருந்துச்சுன்னா அது உரைக்காதா?
சீடு தான் உரைக்கும் நார்மலாக. பட்டு இந்த மிளகா வந்து நார்மலாக உரைக்காது அப்படின்னு தான் நம்பி தான் எடுத்துட்டு இருக்கேன். பார்ப்போம். கரெக்டாக இது சீடு கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம வேணால் சீடு எடுத்துகிட்டு கூட போடலாம். வெட்டியாச்சு. இப்போ இது வந்து முக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம்னா இந்த பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சீடு இல்லாததை போட்டு பார்த்து சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. அதுவே எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா இந்த சீடு இருக்கிறதையும் அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு ஸோ மிளகா பஜ்ஜி வாசனை தான் வருது. குற்றால மிளகா பஜ்ஜி வாசனை வருது. குற்றாலத்துக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் ஃபேமஸ். சீசனுக்கு நாங்கள் போனோம்னா மிளகா பஜ்ஜி ஃபேமஸ் அங்கே. அதே மாதிரி அங்கே உள்ள கடையில் அருவிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பூரி எல்லாம் அப்படி வரிசையாக அடுக்கி, எத்தனை அடுக்கி வச்சிருந்தாலும் அப்படி நிற்கும். வீட்டில் வந்து 5 நிமிஷத்துக்கு மேலே அப்படி நிற்க மாட்டேங்குது. அதனால் குற்றாலத்தில் அது ஃபேமஸ். அப்புறம் அங்கே நவாப்பழம் ஃபேமஸ். அங்கே நவாப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் குற்றாலத்தில் இன்னொன்று ஃபேமஸ் எல்லாருக்கும் தெரியும், பார்டர் பரோட்டா கடை. அங்கேருந்து பார்டர், கேரளா பார்டர் போய் அங்கே பரோட்டா சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பஜ்ஜியை பற்றி பேசலாம். ஏன்னா பசி நேரத்தில் எதை பற்றி பேசினாலும் அது உடனே சாப்பிடணும் போல இருக்கு. நம்ம பஜ்ஜியை பற்றியே பேசலாம். சரி, இது மாவு ரெடி பண்ணலாமா?
ம்
ஓகே. இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து கடலை மாவு ப்ளஸ் ஒரு சில ஐட்டங்கள்லாம். இதை வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தது என் வீட்டுக்காரம்மா தான். வேறு அது வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா நீங்கள் மட்டும் வீடியோ மட்டும் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டினாங்க. அதனால் கிரெடிட் ஃபுல்லாக அவங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
ஸோ நம்ம ஏற்கனவே பஜ்ஜிக்கு இதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். அது கூட சேர்ந்து அக்கா தங்கச்சியாக குடும்பமாக போங்கன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்து வெட்டி வச்சுருக்கோம். பைனாப்பிளும் பார்த்தீங்கன்னா, பைனாப்பிள் வந்து எனக்கு பஜ்ஜி போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆ சரிடா, வெரி குட்ரா. ஏடா பண்ண? சார்ஜ் போட்டால் ரெட் லைட் எரியுதா? ரெட் கலர் லைட் எரியுதா? சரி, நான் வந்து பார்க்குறேன். அதுக்கு நம்ம பஜ்ஜி போட்டு வந்து பார்ப்போம், சரியா? ஸோ பைனாப்பிள் பஜ்ஜி பற்றி சொல்லியிருந்தேன். பைனாப்பிள் பஜ்ஜியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ ஆனால் நம்ம போட போகிறது 3 வெரைட்டி ஆஃப் பஜ்ஜி எப்படி போடுறேன்னு பார்க்கலாம். என்ன சுட வச்சுருக்கேன். இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மிச்சர் தின்னுட்டு இருக்கான். இங்கே எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கான்னா நீ உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கான். சரி, சாப்பிடட்டும். நம்ம வந்து இன்னைக்கு புது ட்ரை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் வந்து கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த விதையாக இருக்கிற பஜ்ஜியை போட்டு பார்த்தலாம். அப்போ தான் வந்து காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்களா இல்லை அப்படின்னா இந்த அடுத்து வர்ற பேட்சில் வந்து இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பஜ்ஜி போடலாம். சோதனை பார்த்திங்கன்னா பஜ்ஜி நல்லா முங்கணும். அப்போ தான் வந்து அந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். லேயர் ஃபார்ம் ஆகலைன்னா அப்புறம் மிளகா தான் இருக்கும், பஜ்ஜி இருக்காது.
Give me another one.
இப்போ இதை எடுத்து இப்படி போட்டிருப்போம்.
Give me another one.
இதுதான் வந்து டெஸ்டி எலி.
One.
இது சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் ஓகே, எல்லாமே இருடா, தரேன்டா, எல்லாம் ஓகே அப்படின்னா உப்பு காரம் எல்லாம் ஓகேன்னா அடுத்த பேட்ச் எல்லாம் கட கட கடன்னு போட்டு ஆள் பஜ்ஜி ஒரு ஒரு பேட்ச்சு.
Give me.
ஸோ மிளகா ஒன்று உள்ளே போயிருக்கா. அடுத்து வந்து உருளைக்கிழங்கு, அடுத்து வந்து கத்திரிக்காய். ஸோ மூணு ஒன்று ஒன்று போட்டாச்சு. இது எப்படிங்க பார்த்தீங்களா? இது வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படி பொன் நிறமாக தக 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 தக்கன்னு மின்னுதா எம்ஜிஆர் மாதிரி.
செம்மையாக இருக்குது. பார்த்தீங்களா? அது உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப ஃபுல்லாக வேகலை, அப்படி கடிச்சா கடிபடுது. உள்ளே வந்து புகையாக வருது, ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற மாதிரி. எத்துருமா? இப்போ வந்து முப்பெருந்தேவியர் மாதிரி 3 பேர் வந்துட்டாங்க. அதே வேர்டு பார்த்தீங்கன்னா முப்பெருந்தேவியார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் வருது, மூ தேவிகள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் வருது. இதில் வந்து நீ ஒன்றே என்ன தப்பாக சொல்லி நினச்சிடக்கூடாது, சொல்லி காட்டுறேன். என்ன செய்கிறேன்? சொல்லி காட்டுறேன். ஸோ அதனால் இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பேட்ச் போடுவோம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ண பஜ்ஜி எல்லாமே சாப்பிட்டாச்சு. இன்னும் ஒன்று மட்டும் இருக்குது பாருங்கள், நான் சாப்பிட்றேன். கத்திரிக்காய் பஜ்ஜி வைப்பாங்க, அதெல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. Bye bye.